வங்கக்கடலில் புயல் உருவானதை தொடர்ந்து புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக ஆட்சியர் அலுவலகத்தில் பேரிடர் மேலாண்மை குறித்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கணேஷ் ஐஏஎஸ் மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அருணா ஆகியோர் ஆய்வுக் கூட்டம் நடத்தினர். அதனையடுத்து கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்த அவர்கள் ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டுள்ளதால் அனைத்து துறை அதிகாரிகளும் இருபத்தி நான்கு மணி நேரமும் தலைமை இடத்திலேயே இருக்க வேண்டும் என்றும் யாரும் வெளியில் செல்லக்கூடாது என்றும் அறிவுறுத்தப்பட்டதாக தெரிவித்தனர்.
இப்போ வந்து ரெட் அலர்ட் வழங்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக இப்பொழுது வந்து புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு கண்காணிப்பு அலுவலராக அரசு மூலமாக நான் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளேன். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் இன்றைய தினத்தில் வந்து ரெட் அலர்ட்டுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கும் ஒரு அறிவுரையும் அது எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு செயல்பாட்டையும் கொடுத்தார்கள். அதன் அடிப்படையில் வந்து மீண்டும் வந்து நம்ம மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முதல்நிலை அலுவலர்களுக்கு அனைத்து துறையான முதல்நிலை அலுவலர்களை இன்றைக்கு வரவழைத்து இப்பொழுது வந்து இந்த ரெட் அலர்ட் இருக்கக்கூடிய சமயத்தில் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்று அனைத்து துறைகளுக்கும் அந்தந்த துறையின் பணிக்கு ஏற்ப இப்பொழுது அறிவுரை வழங்கப்பட்டுள்ளது. ஆகவே இதை வந்து தொடர்ந்து வந்து இப்போ இந்த அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரமும் அனைத்து அலுவலர்களுக்கும் மிகவும் உன்னிப்பாகவும் மிகவும் ஈடுபாட்டோடும் வந்து இந்த புயலை எதிர்கொள்வதற்கு பணியாற்றுவார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அறந்தாங்கியில் ஸ்டேஷன் பண்ணியிருக்கோம். நம்மளுக்கு கிட்டத்தட்ட வந்து டெப்டி கலெக்டர் லெவலில் வந்து ஒரு பன்னெண்டு டீம் போட்டிருக்கோம். தென் வந்து டிஆர்ஓ லெவலில் ஒரு மூணு டீம் போட்டிருக்கோம். ஸோ எல்லாமே அந்தந்த லெவலுக்கு போயிடுவாங்க. அந்தந்த டிவிஷன்ஸ்லேயும் அந்தந்த தாலுக்குலையும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம பஞ்சாயத்து செக்ரட்டரிலேருந்து ஆரம்பித்து வில்லேஜ் அசிஸ்டன்ட், விஏஓ, அந்த கடைநிலையிலேருந்து ஆரம்பித்து டிஆர்ஓ, கலெக்டர் வரைக்கும் அனைவரும் ஃபீல்டில் இருக்கணும், ஹெட் குவார்ட்டர்ஸில் இருக்கணும் அப்படின்ற ஒரு அறிவு அறிவுரையோடு இருக்கும். இது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ரெஸ்பாண்டர்ஸ் அப்படின்னா ஒரு மூவாயிரத்து ஐநூறு பேர் இருக்காங்க. அவங்க எல்லாமே ட்ரெயின் பண்ணியிருக்காங்க. ட்ரெயின் பண்ணிவிட்டு ரெடியாக இருக்காங்க. இது இல்லாமல் ஆப்தமித்ரா அப்படின்னு ஒரு முந்நூறு பேர் இருக்காங்க. அவங்களும் ட்ரெயின் பண்ணி ரெடியாக இருக்காங்க. இது இல்லாமல் அனைத்து துறை அதிகாரிகள், அதாவது குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நம்மளோட டபிள்யூஆர்டி எங்கெல்லாம் நம்மளுக்கு அடைப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அந்த வரத்து வாரிகளில் இருந்தால் அடைப்பு இருந்தால் அதெல்லாம் எடுத்து விட்டுட்டு உடனடியாக நம்ம ஒரு செயின் டோசர் வச்சோ அல்லது வந்து ஜேசிபியை வச்சோ இடி எடுத்து விட்டுறதுக்கான ஒரு ஏற்பாடுகள்லாம் செஞ்சுருக்கோம். இது இல்லாமல் போன க கஜா புயலில் நம்மளுக்கு இபி கனெக்ஷன்ஸ் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதற்காக முன்னேற்பாடாக நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் இபி போல்ஸ் வந்து ரெடியாக வச்சுருக்கோம். அந்தந்த இடத்துல வச்சுருக்கோம். அப்படி ஏதாவது ஒரு விழுந்துச்சு அப்படின்னா உடனே மாற்றுறதுக்கான ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.